வழக்கமான பருப்பு வடைக்கு மாற்றாக கொண்டைக்கடலை பயன்படுத்தி சுவையான மசால் vada ஒன்றினை மிகவும் எளிமையான முறையில் தயார் செய்வது எப்படி என இங்கு காணலாம். கொண்டைக்கடலை 1 கப், வெங்காயம் 1, சோம்பு 1 ஸ்பூன், பச்சை மிளகாய் 2, பூண்டு பல் 5 பல், கறிவேப்பிலை 1 கொத்து, புதினா இலைகள் 10 இலை, உப்பு, எண்ணெய் தேவையான அளவு. முதலில் எடுத்துக்கொண்ட கொண்டைக்கடலையை தண்ணீரில் அலசி சுத்தம் செய்து பின், பாத்திரம் ஒன்றில் போதுமான அளவு தண்ணீருடன் சேர்த்து 3 மணி நேரங்கள் வரை ஊற வைக்கவும். இதனிடையே எடுத்துக்கொண்ட வெங்காயம், பூண்டு பல், பச்சை மிளகாய், கறிவேப்பிலை, புதினா இலைகள் ஆகியவற்றை நன்கு பொடியாக நறுக்கி தயாராக எடுத்து வைக்கவும். தொடர்ந்து ஊற வைத்த கொண்டைக்கடலையை மிக்ஸி ஜார் ஒன்றில் தண்ணீர் இல்லாமல் சேர்த்து விழுதாக அரைத்து தனி ஒரு பாத்திரத்திற்கு மாற்றவும். பின் இதனுடன் நறுக்கிய வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு பல், கறிவேப்பிலை, புதினா, உப்பு, சோம்பு ஆகியவற்றை சேர்த்து நன்கு பிசைந்து கொள்ள vada மாவு தயார். தற்போது vada பொரித்து எடுக்க கடாய் ஒன்றினை அடுப்பில் வைத்து அதில் போதுமான அளவு எண்ணெய் சேர்த்து நன்கு கொதிக்க வைக்கவும். இதனிடையே தயாராக உள்ள vada மாவில் சிறு சிறு உருண்டை பிடித்து தட்டையாக தட்டி தயாராக எடுத்து வைக்கவும். எண்ணெய் நன்கு கொதிக்கும் நிலையில் தட்டி வைத்த vada துண்டுகளை இந்த எண்ணெயில் சேர்த்து பதமாக பொரித்து எடுக்க சுவையான கொண்டைக்கடலை vada ரெடி.